இவங்க ஆராய்ச்சியாளர், எழுத்தாளர், வரலாற்று ஆசிரியர். ஆஹ் நிறைய விஷயங்களை நம்ம கிட்ட இன்னைக்கு பகிர போறாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு பண்டிகை காலம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த தசரா பண்டிகை, ஆஹ் ஆயுத பூஜை, ஆஹ் சரஸ்வதி பூஜை, நவராத்திரி, நம்ம பல பேர்கள்ல நம்ம பல விஷயங்களை சொன்னாலும் இதுக்கான சில குறிப்புகள் வரலாறுல இருந்து நம்மளுக்கு சொல்ல போறாங்க. ஆஹ் டாக்டர் ஜெயஸ்ரீ அவர்களே, welcome to the show.
வணக்கம் டாக்டர் விஜயா அவர்களே.
நீங்க எங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறது இந்த நவராத்திரி பண்டிகையில உள்ள முக்கியமா நம்ம சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை பத்தி.
ம்.
ஆஹ் நம்ம வந்து நிறைய இடத்துல கேட்டிருப்போம் பலர் சொல்றத, இந்த ஆயுத பூஜை அப்படிங்கறதுலாம் வந்து ஆரிய பண்டிகை அப்படின்ட்டு. நீங்க எப்படி இதை பாக்குறீங்க? நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது இப்ப வந்து ஆரியம் திராவிடம் அதெல்லாமே இல்லை அப்படின்னு புரிந்து கொள்ளுகின்ற காலம் வந்து விட்டது. இருந்தாலும் இது ஆரிய பண்டிகை என்று ஆஹ் திரு முன்னாள் முதலமைச்சர் திரு கருணா கருணாநிதி அவர்கள் அடிக்கடி சொல்வார். ஆயுத பூஜை வந்தாலே இது ஆரிய பண்டிகை, நமக்கு எதுக்கு, தமிழர்களுக்கு தேவையில்லை என்பார். இது வந்து நீங்க ஆரிய பண்டிகைன்னா இங்க என்ன மீன் பண்றாங்க? வட இந்தியால இருக்கிறவங்களா, இல்ல பிராமணர்கள் மட்டுமா, அவங்கதான் வந்து கொண்டாடுறாங்களா? இது எல்லாருமே தானே கொண்டாடுகிறோம். அதுலயும் நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய மொத்த அமைப்பை நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க மகாராஷ்டிரா துவங்கி எங்க தமிழ்நாடு வரைக்கும் இங்கதாங்க ஆயுத பூஜை என்ற பேர்ல வந்து கொண்டாடப்படுகிறது. அதாவது மகாராஷ்டிரால எடுத்தீங்கன்னாக்கா சஸ்திர பூஜை, சஸ்திரம்னாலே என்ன, ஆயுதங்கள். இவன் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, இங்க ஒடிஷா, இந்த எல்லா இடத்துலயுமே ஆயுத பூஜைன்னு இருக்கு. ஆனா வட இந்தியால போங்க, குஜராத்ல போங்க, கர்பா தான் இந்த பீரியட்ல அவங்களுடைய வழக்கம். இன்னும் வட இந்தியால போனானாக்க ராமன் லங்கையிலிருந்து திரும்பி வந்த நாள் தான் இந்த விஜயதசமி அப்படின்னு அங்க அப்படி கொண்டாடப்படுகிறது. இன்னும் சில இடங்கள்ல வட இந்தியாலேயே பாத்தீங்கன்னாக்க பாண்டவர்கள் இந்த நாள் விஜயதசமி அன்றுதான் போருக்கு மகாபாரத போரை ஆரம்பித்தார்கள் என்று அப்படி சொல்றாங்க. சோ அவங்கள ஆயுத பூஜைங்கிற பேர்லயே கொண்டாடல. அந்த பூஜைக்கு பின்னால ஒரு ராமாயணமோ மகாபாரதமோ இதெல்லாம் தான் வருகிறது. இல்ல கிருஷ்ணருடைய லீலைகளான கர்ப்பா தான் வருகிறது. ஆனா நம்மளுடைய தென்னிந்தியாவில் நீங்கள் எதை திராவிட நாடு என்று சொல்கிறீர்களோ, தென்னிந்தியா முழுக்க திராவிடம்னு இவங்க சொல்லுவாங்க, இந்த தென்னிந்தியாவில் தானே இந்த ஆயுத பூஜை கொண்டாடப்படுகிறது. அப்ப அது எப்படி வந்து ஆரிய பண்டிகையாக இருக்க முடியும்? வட இந்தியாவில
வட இந்தியால வந்து இந்த ஆயுத பூஜை அப்படின்னா விஸ்வகர்மா பூஜையா அவங்க அங்க கொண்டாடுறது உண்டு. அது இன்னொரு நாளா விஷ்ணு விஸ்வகர்மா ஜெயந்தி அன்னைக்கு ஆயுத பூஜையா
சில இடங்கள்ல அந்த மாரி ஆமா. ஆயுத பூஜைய அவங்க பண்றாங்க. அதாவது ஆனா வந்து அவங்க ஆயுத பூஜைன்னு சொல்றது இல்ல.
ம்.
விஸ்வகர்மானாக்கா அவங்க ஆயுதம் மட்டும் தான் செய்றவங்களா?
ம்.
பலவிதமான தொழில்களிலும் அவங்க வந்து ஈடுபட்டிருக்கிறவங்க தானே!
பல
அப்ப அதுக்கு என்ன அர்த்தமாகிறது?
ம்.
எந்த தொழில் யார் ஈடுபட்டிருக்கிறார்களோ, அதற்கான ஒரு பூஜை செய்யும் நாள் என்பதுதான் இதற்கு அடிப்படை.
அப்ப எல்லா தொழிலுக்கும் மரியாதை கொடுக்கறது நம்ம ஹிந்து தர்மம் அப்படிங்கிறீங்க.
மேலும் நீங்க ஆமா. ஆமா, ஆமா. அது மட்டும் இல்ல. நீங்க இந்த ஆயுத பூஜை அப்படிங்கிறது ஒண்ணு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து முதல்ல ஆரிய பண்டிகையா என்று கேட்டால், அது வந்து ஆரிய தேசம் என்று சொல்லப்படுகின்ற வட இந்தியாவில் கிடையாது. அந்த பெயர்ல கிடையாது. அவங்க ஆயுதத்த வச்சு சொல்லலையே. ஆயுத பூஜை என்ற பெயர் இங்க தென்னிந்தியாவில் தான் இருக்கிறது என்பதனால, இது வந்து இண்டிஜினஸா என்றைக்குமே இருக்கக்கூடிய ஒரு தென்னிந்தியால இருக்கிற ஒரு பண்டிகையாகவே தவிர தவிர, அங்கிருந்து வந்தவர்கள் ஏதேனும் கொடுத்தார்கள். அல்லது பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் மட்டும் இத கொண்டாடுவதில்லை. எல்லாருமே. நீங்க அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கடையில எங்க பார்த்தாலுமே, அவரவர்கள் வந்து அவர்களுடைய அ என்னென்ன சாமான் இருக்கிறதோ, தொழில் நீ தொழில் ரீதியாகவோ, இல்லது அவங்களோட வண்டி எல்லாவற்றையுமே அவர்கள் வந்து அதை நல்லா தொடச்சி, அதுக்கு வந்து பூஜை போட்டு எல்லாம் செய்றாங்க. அப்ப அது எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆரியம்னு இல்லாத ஒரு ஆரியர்களுக்குன்னு சொல்லப்படும். அதனால அது உண்மை அல்ல. அப்படின்னு தான் என்னோட கருத்து.
கரெக்ட். இப்போ வந்து இந்த ஆயுத பூஜை அப்படிங்கப்போ அங்க வந்து அஹ் அந்த காலத்துல எல்லாம் வந்து போருக்கு போறதுக்கு முன்னாடி அந்த சஸ்திரங்கள்லாம் வச்சு ஆஹ் பூஜை செய்வாங்க, ஆயுதங்கள் எல்லாம் வச்சு, ஆஹ் போர் ஆயுதங்கள் எல்லாம் வச்சு.
ம். ம். ஆ. ம். ம். ஆ.
இப்போ அத வந்து இன்னைக்கு தேவையா அப்படின்ட்டு சிலர் வந்து விமர்சனம் செய்யறாங்க. இன்னைக்குதான் நம்மளாம் வந்து அந்த பேட்டில் ஃபீல்டுக்கெல்லாம் போறது கிடையாது, அப்போ நம்மளுக்கு எதுக்கு இந்த ஆயுத பூஜை, ஆயுதம் எதுக்காக, அது வன்முறையை தூண்டுறதுக்கா அப்படின்லாம் கேள்வி கேக்குறாங்க.
ம். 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 ஆ. ஆ.
இதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுக்கு வந்து நம்ம என்ன ஸ் அது வந்து நம்ம என்ன சொல்லனாக்கா, பேரு தான் ஆயுத பூஜை. நீங்க கேளுங்க, பலரும் வந்து நீங்களே ஆரம்பத்துல நீங்க சொல்றப்ப சரஸ்வதி பூஜைன்னு சொன்னீங்க. இல்லையா? அதாவது இந்த வளர்பிறை நவமி, அத மகா நவமின்னு சொல்றது. புரட்டாதி மா புரட்டாசி மாசம் வளர்பிறை நவமி அன்றைக்கு சரஸ்வதியை கொண்டாடுகிறோம். அ சரஸ்வதி தேவிக்காக நம்ம வந்து அ ஒரு இது செய்றோம், பூஜை செய்றோம். அன்றைக்கு சரஸ்வதி பூஜைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அதாவது பாட புத்தகங்களை வைக்கிறோம். பாடத்து புத்தகங்களை எல்லாம் ச சுவாமிக்கு முன்னாடி வைத்து, இப்ப நீங்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல மியூசிக் அ வீணை அதெல்லாம் இதெல்லாம் நீங்க கத்துக்கிறவங்களா இருந்தாக்கா, அத கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதே சமயத்துல ஆயுதம் இல்லாட்டி நீங்க விஸ்வகர்மா சொல்றீங்க இல்லையா? அவங்க அவங்களுடைய தொழில் கருவிகள கொண்டு வந்து வைக்கிறாங்க. சுவாமிக்கு முன்னாடி, சரஸ்வதிக்கு முன்னாடி. அது வச்சுட்டு மறுநாள் விஜயதசமி. விஜயதசமிங்கிறது வந்து துர்க்கையுடைய ஒரு அ வெற்றி ந வெற்றி திருநாள். நீங்க கேட்ட ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஆயுதம்ங்கிறது நம்மளுதுல வந்து என்னைக்குமே ஆயுதம் வந்து மனிதன் கையில கிடையாது. தெய்வத்தின் கையில தான். உதாரணமா நீங்க வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து முடிக்கிறப்ப எப்படி அதுல அந்த சகஸ்ரநாமத்தோடைய ஆயிரம் நாமங்கள் முடிஞ்ச உடனே என்ன வரும்? வனமாலி கதீஷாரங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷது.
அப்படின்னு முடியும். அதாவது தெய்வம் வந்து எல்லா சங்கு சக்கரம் எல்லா விதமான ஆயுதங்களையும் கொண்டு கொண்டிருக்கிறது. எதற்காக? அபிரக்ஷது, நம்மை காப்பதற்காக அர்த்தம். நம்மை ரட்சிப்பதற்காக தெய்வம் ஆயுதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது. இதே கருத்து சிலப்பதிகாரத்துல வருதுங்க. அதாவது இந்த வேட்டுவ வரின்னு ஒரு சாப்டர் அதுல இருக்கு. அதுலதான் இந்த ஆயுத பூஜைக்கு ஆரம்பமே அதுல ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா அதுல கொற்றவையை வைத்துக்கொண்டு இப்ப அவங்க வந்து இப்ப போருக்கு போறாங்க, இல்லாட்டா அதாவது ஆணிரை கவர்றதுக்காக போறாங்க. அப்ப அந்த கொற்றவையை வந்து அவங்க வணங்கி விட்டு, துர்க்கையை வந்து வணங்கி விட்டு அதுல ஒரு லைன் வருது. அந்த துர்க்கை சிங்கக்கொடியுடன் ஆயுதத்துடன் முன்னே செல்கிறாள், இவர்கள் பின்னே சென்று அவர்களை வெற்றி பெற்று வருகிறார்கள். அதாவது அந்த ஆயுதம் தெய்வத்தினுடையதுதான். மனிதர்கள் வந்து வெறும் அதுக்கு கருவிதான், தெய்வத்தின் கையில் இருக்கிற கருவி. அந்த கருவி போல அந்த அந்த ஆயுதத்தில் தெய்வம் குடிக்கொண்டிருக்கிறது. எப்படி இந்த சகஸ்ரநாமத்துல வந்து கடவுள் வைத்திருக்கிறாரோ, விஷ்ணு வைத்திருக்கிறாரோ, அதே போல துர்க்கையும் தன் கையில் வைத்துக் கொண்டு நமக்கு முன்னால் சென்று நம்மைக்கு வந்து காப்பாற்றுவதற்காக அவள் வந்து பகைவர்களை அழிப்பதற்கோ இல்ல ஒரு போருக்கே செல்கிறாங்க. அதுல எப்படி வரும்னாக்கா ஆணிரை கவர்வதற்காக செல்கிறார்கள். ஆணிரை அவர்களிடம் இல்லை, செல்வம் இல்லை. அப்பொழுது துர்கையை வேண்டிக் கொண்டு எங்களுக்கு செல்வம் வேண்டும் என்று அவளுடைய அனுமதியுடன் அவள் அந்த ஆயுதத்தில் இருக்கிறாள், அவள்தான் செய்கிறாள். அதனால அந்த ஆயுதம் என்பது தெய்வ சக்தி உடையது. அந்த ஆயுதத்தில் அந்த சக்தி, இப்ப வாழ் வாழ் இருக்கு, அந்த நாள்ல வாழ் வைத்துதான் போர், வில் வைத்து வந்து போரி போரிட்டார்கள். அந்த வில்லும் வாளும் வந்து இவங்க கையில இருக்கிற சக்தி மட்டும்னு வந்து மக்கள் நம்பவில்லை, நம்முடைய அரசர்கள். அதில் இருந்து தெய்வம் குடியிருக்கிறது என்று அவங்க வந்து நம்பினாங்க. அதனாலதான் வந்து அதுல ஆயுதம் வந்து நம் நாம் வந்து ஒருவரை கொல்வதற்காகவோ ஒரு வயலன்ஸ்க்காகவோ நம்மளது கிடையாது, தெய்வம் செய்கிறது. அதை வந்து நாம் அன்றைக்கு அந்த அதுல தெய்வம் குடியிருக்கிறது. அன்றைக்கு நீங்க ஆயுத பூஜை அன்னைக்கு என்ன அர்த்தம்னா, அதுல வந்து தெய்வம் அன்னைக்கு நைட்டு நம்ம எடுக்க மாட்டாங்க பாருங்க. ஆயுத பூஜை அன்னைக்கு நீங்க புக்ஸ் இல்லாட்டா சரஸ்வதி பூஜைன்னு சொல்லப்படுகிற அன்றைக்கு புக்கை வைப்பீங்க. என்ன சொல்லுவாங்க, யாரும் அன்னைக்கு படிக்கக்கூடாது, சுவாமி கிட்ட தான் இருக்கணும், சுவாமி அதை வந்து அருள் புரிகிறாரு, மறுநாள் காலையில எடுத்து படிங்க. அதே மாதிரி ஆயுதத்தை அன்றைக்கு அது மட்டும் நம்மளுக்கு பொறுமை இல்லை, அதனால அன்னைக்கே நம்ம வண்டி எடுத்துறோம், வண்டிக்கு பூஜை போடுறோம், எல்லாம் பண்றோம், உடனே வண்டிக்கு வந்து நம்ம எடுத்துறோம். நம்ம என்ன ஆனா தாத்பரியம்னா மறுநாள் தான் எடுப்பாங்க. அப்ப ஏன்னா அந்த ஒரு ஓவர் நைட் அந்த தெய்வம் வந்து அதுல வந்து அருள் புரியுற மாதிரி அர்த்தம். அதனால ஆயுதம் வந்து நான் நீங்களும் நானும் எடுத்துக்கொள்ளவில்லை, தெய்வம் இருக்கிறது அந்த கான்செப்ட் தான். ஏன்னா அது அந்த நாள்ல எல்லாரும் போர் புரிந்தவர்கள். நம்முடைய நாட்டுல நீங்க எங்க எடுத்தாலும் நீங்க நம்முடைய தமிழ் பண்பாட்டுல எந்த இடத்துல பார்த்தாலுமே அந்த அவங்களுக்கு எப்பவுமே வாழ் ஒண்ணு எப்பவுமே இருக்கும். அதற்கு வந்து அவர்கள் வந்து அந்த ஒரு முக்கியத்துவம், அதை வந்து ஒரு தெய்வமாக அவர்கள் வழிபட்டார்கள். அதற்கு ஒரு நாளை வைத்தார்கள். அந்த நாள் தான் இந்த ஆயுத பூஜை என்ன சொல்லப்படுகின்ற மகாநவமி.
இப்ப இந்த ஆயுத பூஜைக்கும் விஜயதசமிக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
ஆ, அதாவது இதுல நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, ஆயுத பூஜை அன்னைக்கு தெய்வத்துக்கிட்ட நம்ம கொடுத்துடுறோம். விஜயதசமி அன்னைக்கு தான் அதை நம்ம வாங்கிக்கிறோம். ஏன் இந்த விஜயதசமிங்கிறதுலயே பாருங்க, விஜயம் ஜெயம் இருக்கிறது. இதற்கு நீங்க வந்து ஆதி நாள் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னாக்கா தொல்காப்பியத்துல சூத்திரம் இருக்கு, வாழ்மங்கலம் அப்படின்னே ஒரு துறை இருக்கிறது. திணை துறைன்னு வரும் இல்லைங்களா?
ம்.
அதுல வந்து புறநானூறுல தொண்ணூத்தி ஆறாவது பாடலை பாருங்க, ஔவையார் பாடியிருப்பாரு. பாடான் திணையில அதுல வந்து வாழ்மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அதுல வந்து என்ன வந்து வருதுன்னு நினைக்க, அந்த ஆஹ் அதியமான் நெடுமானஞ்சி அவனுக்காக வந்து தூது போறாங்க ஔவையார் தொண்டைமான் கிட்ட. ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து சண்டை போட வேண்டாம் அப்படிங்கறது ஔவையாருக்கு எண்ணம். ஆனா இங்க தொண்டைமான் கிட்ட வந்து பார்த்தான்னா அப்படியே இந்த வாளுக்கெல்லாம் பீலி வைத்து நெய்யால நன்னாக தடவி மாலை போட்டு அலங்காரம் செய்து வைத்திருக்கிறார். ஏன் அந்த மாதிரி வந்து செய்யணும்? போருக்கு புறப்படுவதற்காக. போருக்கு புறப்படுவதற்கு முன்னால அங்க அதை வந்து தெய்வமாக இல்ல தெய்வத்தை நினைத்து கொண்டு அதை நல்லா கிளீன் பண்ணி நல்லா ரெடியா வச்சிருப்பாங்க. அந்த ரெடியா வைக்கிறது ஆயுத பூஜை. அன்னைக்கு ஆயுத பூஜை ஆதி ஆதி நாள்ல ஆயுத பூஜைக்குன்னு இல்ல, போருக்கு கிளம்புறப்பயே அது பண்ணிட்டான்னா இப்ப என்ன போருக்கு போக போறான்னு அர்த்தம். அதை அவள் தடுத்து நிற்பது நிறுத்துவதற்காக ஔவையார் அதுல பேசுறா. நீ நல்லா வந்து நீ ஆஹ் அலங்காரமா வச்சிருக்க, அங்க அதியமாந்தெல்லாம் வந்து கொல்லன் பற்றையில இருக்கு இன்னும், அதாவது என்ன இன்னும் தீட்டிட்டு இருக்கான் அவன், இப்பதான் போர் முடிச்சிட்டு வந்தா இன்னொரு போருக்கா வந்து தயாராகிட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் எதுக்கு போர் புரியணும் அப்படின்னு இன்டைரக்டா சொல்றதுக்காக வந்து சொல்றான். அதாவது இந்த ஆயுத பூஜையில நீங்க செய்யற இந்த பூஜைய தசமி அன்றைக்கும் விஜயத்திற்காக நீங்கள் ஒரு போருக்காக செல்வதோ இல்லை ஒரு காரியத்தை செய்வதற்காகவோ அப்படின்னு தான் ஒரிஜினலி இருந்தது. ஆரம்ப காலத்துல அது அப்படிதான் இருந்தது. இன்றைக்கு அது வந்து ஒரு சடங்காட்ட எல்லா ஆயுதங்களுக்குமே நாம் உபயோகப்படுத்திக்கிற அனை அனைத்து பொருள்லையுமே தெய்வம் இருக்கிறது. ஏன்னா அந்த பொருள் மூலமாகத்தான் நமக்கு ஒரு வருமானம் கிடைக்கிறது, நம்முடைய வாழ்க்கை நடக்கிறது. அதனால அதற்கு வந்து நம்ம அந்த தெய்வத்தை அதில் இருப்பதாக பாவித்து அந்த தெய்வத்துடன் சரணடைந்து நாம் வந்து அதை அதை நன்றாக சுத்தப்படுத்தி எல்லா மங்கள பொருள்களால சடங்குகள் செய்து அதை அலங்கரித்து அதை வேண்டிக் கொண்டு மறுநாள்ல இருந்து நம்ம உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறோம். அதனால அந்த விஜயதசமி என்பது செயல் ஆக்கம் ஆரம்பிப்பதற்காக, அங்க ஆயுத பூஜை என்பது பூஜை செய்து எல்லாவற்றையும் தயார் நிலையில் வைத்துக் கொள்வதற்காக. அதனாலதான் இந்த மகாநவமி அப்படிங்கிறத அடுத்து அடுத்த நாள் விஜயதசமி அப்படிங்கிறப்ப நீங்க சிலப்பதிகாரத்திலையும் வரதெல்லாம் என்னன்னா கொற்றவை, கொற்றவைக்கு அந்த கொற்றவைன்றது மகிஷாசுர மர்தினி. அதனால வந்து அந்த மகிஷாசுர மர்தினியோட அருளோட அவங்க வந்து அந்த போருக்கு போற மாதிரி. இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் முக்கியமா வந்து பெங்கால்ல துர்கா பூஜா, நேபாள்ல அந்த துர்கா பூஜா இருக்கும் பாருங்க. அதுவும் நேபாள்ல வந்து ஒரு சின்ன பெண்ணை வந்து அலங்கரித்து ஒரு துர்கை மாதிரி அப்படியே இந்த விவரம் வந்து சில சிலப்பதிகாரம் உங்களுக்கு வேட்டு வரியில வருது. அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது. தமிழ்நாடுன்னு சொல்ல மாட்டேன், எல்லா இடத்துலயுமே இருந்திருக்கோம். நம்ம கிட்ட புக் இருக்கு, அதனால நமக்கு தெரிய வருது. ஏன் இதை வந்து சொல்றேன்னா, இவங்க செய்யற இதே விஷயங்கள் மகாராஷ்டிரத்துலயும் இருக்கு.
இப்ப நம்ம இந்த வேட்டுவ வரியில் இருக்கிற அந்த வாழ்க்கை நிலை காமிக்கிறாங்க இல்லையா? அதாவது இங்கேருந்து அவங்க வந்து கொஞ்சம் ஒரு சின்ன பெண்ணை வந்து அலங்கரித்து அவளை வந்து எல்லா விதமான என்னென்ன பேர்லாம் தெரியுங்களா? குமரி, அமரி, சமரி, நீலி, சூலி, மாலு, கிளை, அதாவது இந்த விஷ்ணு துர்கா, அதாவது ரெண்டு பக்கமும் சங்கு சக்கரம் தூக்கிட்டு இருப்பாவ. இதெல்லாம் அதுல வருதுங்க. அவளை வந்து இந்த மாதிரி பாய்க்கலை பாவை அப்படின்னு ஒரு கலைமான் மேல் அவளை உட்கார வைத்துக் கொண்டு, அவள் வந்து முன்னால் மகிஷன் இருக்கிறாள். மகிஷன்னா எருமை, அந்த எருமையை அவள் கொன்றவள் அப்படின்னு. அதனாலதான் அங்க வந்து எருமையை அவங்க வந்து அன்னைக்கு வந்து அதை பலியிடுறாங்க. இங்க நேபாளில எல்லாம் கூட அப்படி இருக்கும். இது இன்றைக்கும் மகாராஷ்டிரத்திலையும் மாங்கு, மகர் போன்ற பழங்குடியினர்லாம் அதை செய்யறாங்க. அந்த இங்கிலீஷ்காரங்க வந்தப்ப இதெல்லாம் அவங்க செஞ்சாங்க. ஐயா இதெல்லாம் அசிங்கமான வேலை. ஏன்னா அவங்க தொடர்ந்து அன்னிலேருந்து செய்யறவங்க. நம்ம தமிழ்நாடு பகுதியில வேட்டுவ வரின்றது எயிற்றியர்னு சொல்றது அந்த மாதிரிலாம் யாரும் காணோம். எயிற்றியர் இந்த காஞ்சிபுரம் ஏரியால தான் இந்த எயில் நாடுன்னா சொல்றது. ஆனா இப்ப அந்த மாதிரி மக்கள் இல்லை. ஆனால் மகாராஷ்டிரத்துல நூறு வருடங்களுக்கு முன்னால் மட்டும் அந்த மக்கள் அந்த மாதிரி வந்து அஹ் எருமையை பலி கொடுப்பதற்கோ, எங்கேயா பலி கொடுக்கணும்னா அவங்களதான் கூப்பிடுவாங்க. பலி கொடுத்து முடிச்சாச்சுனாக்கா அதை வந்து எல்லாத்தையும் உடனடியாக சுத்தம் செய்வது. அதனால அவங்கள வந்து பட்டியலினத்தவர்களாக, பழங்குடியினராக, அதாவது நான் ஷெட்யூல் காஸ்டா வேற மாத்திட்டாங்க அப்படின்னு பேர் அவங்களுக்கு. ஆனா அவங்க ரொம்ப அவங்கள அவங்களோட விஷயங்கள்லாம் கேட்டீங்கன்னா இது என்னடா அது நம்ம சிலப்பதிகாரத்துல படிக்கிறது தானே வருது அப்படின்னு நினைக்க தோணும். அவங்கள ராபர் கிளாஸ்ன்னு வேற போட்டாங்க. அதாவது திருடர்கள் அப்படின்னு ஒரு கேஸ்டா ஆக்கிட்டாங்க ஆங்கிலேயர்கள். ஏன்னா இது வேட்டுவ வரியிலையும் அதெல்லாம் வருது. வேட்டுவ வரியில என்ன வருது? இவங்க போய் ஆணிரை கவர்தல்னா என்ன அர்த்தம்? பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல போய் ஆணி நிறைய மாடுகள்லாம் தூக்கிட்டு வந்துருவாங்க, ஓட்டிட்டு வந்துருவாங்க, திருடிட்டு தான் வராங்க. அது வந்து அது ஒரு இயல்பான ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒன்றாக அன்றைக்கு இருந்தது. அதாவது அரசன் வந்து எங்கேயோ இருப்பான், அவனுக்கு எல்லா இடத்துலயும் கொடுத்துருவான், தன்னை சுத்தி இருக்கிற இடத்துல, நாடுல, அவனுடைய தலைநகரத்துல. இதெல்லாம் வந்து வெளிப்புறத்துல ஃப்ரிஞ்சுன்னு சொல்லுவோம், காட்டோரம். அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் அரசனோட இது போய் சேரவே சேராது, எந்த விதமான பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு கிடைக்காது. அதனால அந்த இது வந்து இதுவும் தொல்காப்பியத்துல ஒரு சூத்திரம் வருது. அந்த அரசன் வந்து என்ன சொல்றான், அந்த இடத்துல இருக்கிற மறவர் குலத்தினர் அங்க இருக்கிற மக்களை காத்து காக்க வேண்டும். உங்களுக்கு அங்க பணம் ஏதாவது உங்களுக்கு செல்வம் தேவை என்றால் நீங்கள் போய் பக்கத்தில் உள்ள நாடுகளில் இருந்து கவர்ந்து கொண்டு வரலாம். அதாவது ப பசுக்களை. இதுதான் அங்க நடக்கிறது. அப்படி பசுக்களை கவர்றதுக்கு இவங்களுக்கு தைரியம் வரணும். அவங்களே தானே முன்னின்று போனோம். கொற்றவைய அவங்க துர்க்கைய அவங்க வந்து மகிஷாசுர மர்தினி அப்படின்னே கொடுத்துருக்கு சிலப்பதிகாரத்துல. மகிஷாசுர
நீங்க இவ்ளோ சொல்றீங்க, இது ஆனா சில சித்தாந்தவாதிகள் அவங்க வந்து கொற்றவை வேற, நம்ம கும்பிடுற அம்மன் துர்கை அம்மன் அவங்க எல்லாம் வேற அப்படிங்கிற ரீதியில கொண்டுட்டு போறாங்க.
சரி, அது நீ அவங்க மகிஷா
அப்போ கொற்றவை தான் நம்மளுக்கு துர்கை மகிஷாசுர மர்தினி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதுக்கு வேற என்னென்ன சான்றுகள் இருக்குது?
இதுக்கு வந்து நான் சிலப்பதிகாரத்துல சொல்றேன். அது மட்டும் இல்லைங்க, கொற்றவைன்னு சொல்றாங்க. அவளையே வந்து எதை சொன்னேனே குமரிங்கிறாங்க. நம்மளுக்கு குமரி அம்மன்றோம் இல்லையா, அந்த குமரி அவளே வந்து மரக்கால் மேல அந்த இது ஒரு அந்த மாதவி ஒரு டான்ஸ் ஆடுவா. மர மரத்துல கால் வச்சுட்டு அது மேல நின்னுண்டு ஆடுவாங்களா, அது சேயோள்.
ஆ. கரெக்ட்.
அத அவ வந்து செய்யோள். அது அதாவது திருமாலுடைய தங்கை அதை செய்வாள்னு இவளுக்கு அந்த பேர். மாலுக்கு இளம் கிளை. இதுல ஒரு லைன் வருது சிலப்பதிகாரத்துல, மரக்கால் ஆடுவார்கள். இன்றைக்கும் வந்து நூறு வருடம் முன்னாடி கூட பாருங்க, படங்கள்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. மகாராஷ்டிராலதான் மரக்கால் டான்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. அது அதே இடத்துல மை மயிடனை கொன்றவள்ன்ற வார்த்தையும் வருது. அது மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் ஆரியம்னு சொல்கின்ற சமஸ்கிருதம்னு சொல்கின்ற அந்த பாடல்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதாவது சிவபெருமானால ஒரு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லப்படுகிறது, தேவியூ வாச்ச அப்படின்னு ஒரு ஆரம்பிக்கும். அதுல வந்து வரும் நவதுர்கா மகாகாளிம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாம்னு பேரு. நவதுர்கை அவளே மகாகாளி, அவள் பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகியோருடைய மனமாக இருக்கிறாள் என்பது அதற்கு அர்த்தம். அதே வார்த்தை எங்க சிலப்பதிகாரத்துல வருது. ஹரி ஹரன் பூமேலோன் அவர்களுடைய அகமலராக இருப்பவளேன்னு இந்த கொற்றவைய சொல்றது. அப்ப அவங்க கொற்றவை வேறு, துர்கை வேறு, இல்லாட்டா ஹரி ஹரன் பூமேல் இருப்பவன்றது பிரம்மன். இவர்கள் மூவருக்குமே மூன்று மும்மூர்த்திகள் இருக்காங்க இல்லையா, மும்மூர்த்திகளுடைய தேவியாக இருப்பவள். அப்படின்னா இவளே பார்வதி, இவளே ஆஹ் இது பேர் என்ன, துர்கையா இருக்கா, அந்த பார்வதியாக இருக்கிறாள், இவளே விஷ்ணு விஷ்ணுவுடைய பத்னியான லக்ஷ்மியாக இருக்கிறாள், இவளே பிரம்மனுடைய மனைவியான சரஸ்வதியாக இருக்கிறாள். இது நான் சொல்லல, சிலப்பதிகாரம் சொல்றது. அப்ப அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாட்டா எல்லா தெய்வத்தையும் அவங்க ஒன்றாக தான் பார்த்தாங்க. அந்த தெய்வத்தோட அந்த பெண் தெய்வத்தோட ஒரே அம்சம் கொற்றவைன்றவ பலவிதமாக பிரிந்தது. இன்றைக்கும் நீங்க வந்து வடநாட்டுல, அது குறிப்பா நீங்க சென்சஸ் ரெக்கார்ட்ல இங்கிலீஷ்காரன் எழுதி வச்சான் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணுலயே எல்லாத்தையும் அவங்க பாக்குறப்ப, நீங்க எதையெல்லாம் வந்து அடிமட்டத்தில் இருப்பவர்கள் பட்டியலை பட்டியல் இனத்தவர்கள்னு நீங்க சொல்றீங்களோ அவங்களதுல இருந்து ஆரியர்கள்னு நீங்க பிராமணர்களை சொல்கிறீர்களோ, அப்படி எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இதே தெய்வங்கள் தான் இருக்கு. இதுக்கு மட்டும் இது கொற்றவைன்னு அவங்க சொல்லுவாங்க. இவங்க ஒரு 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 குரூப் வந்து மகிஷாசுரமர்தினின்னு வாங்க, இவங்க லக்ஷ்மின்னு வாங்க, பார்வதின்னு வாங்க. சோ நம்ம வித்தியாசம் வந்து நாம தாங்க அதிகமா நினைச்சிட்டு இருக்கோம். உள்ள போய் பார்த்தான்னா ஆச்சரியமா இருக்கு. நான் இது எல்லாத்துக்கும் நான் ஆதாரம் வந்து நான் சிலப்பதிகாரம் சொல்லுவேன், அடுத்தாப்புல நான் வந்து தொல்காப்பியம் சொல்லுவேன். தொல்காப்பியத்துல இந்த வான்மங்கலம்னு ஒரு துறையே இருக்கிறதுன்னா பாத்துக்கங்களேன். திணைக்கு துறை கொடுக்கிறப்ப வான் மங் வான்மங்கலம்னாக்க வாழை மங்களமாக அதை அழகுபடுத்தி அது எதுக்காக அவங்க செய்யணும்? பதிற்றுப்பத்துல இருந்து ஒரு பாட்டு நான் உங்களுக்கு சொல்றேங்க. அதுல ஒரு மள்ளர்கள்னு சொல்லுவாங்க. மள்ளர்கள் எல்லாம் இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் ஆஹ் இதுல வயக்காட்டுல ஹெல்பர்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மல்லர்களை வந்து இன்னொன்னு பொருணர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது போருக்கு இவங்க போறப்ப கூடவே பாட்டு பாடிட்டு போய் அவங்கள நல்லா ஊக்குவிக்கிறதுக்காக இருக்கிறவங்கன்னு சொல்றது உண்டு. அந்த மல்லர்கள் ஒரு பாடல் வருது, மல்லர்கள் கேடயங்கள் அவற்றையெல்லாம் நல்லா சுத்தம் செய்து அழகுபடுத்தி வைத்து வாள் எல்லாத்தையும் அதை சுத்தி வந்து மாலை மாதிரி பூ மாலை மாதிரி தொங்க விடுவாங்களாம். அது மட்டும் இல்ல, இது சேர நாடு மல்லர்கள் இருக்குது. அது சேரனுக்கானது பனை பனம்பூ போந்தைன்னு சொல்றது. அந்த பனம்பூ அந்த பனை மரத்தோட நாரை எடுத்து அதை வாகை மலர்களை எல்லாம் கோர்த்து கோர்த்து பூ தொடுத்து இதற்கு மாலையாக சுட்டி இங்க அப்படியே இமேஜின் பண்ணிக்கலாம். நடுவுல கேடயம், அதை சுத்தி வாழெல்லாம் பூக்கள் மாதிரி தொங்குறது. இப்ப கூட நீங்க மைசூர் பேலஸ்க்கு போனீங்கன்னா அவங்களுடைய பழைய வாழ், திருவனந்தபுரம் பேலஸ் எல்லாம் கூட இருக்கு, வாழெல்லாம் தொங்க விட்டுருப்பாங்க. யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த அமைப்புலதான் தொங்க விட்டுருப்பாங்க. அதாவது அதை தொங்க வைக்கிறது கூட ஒரு பூமாலை போலதான் தொங்க விடுவாங்க. அதுக்கு மாலையும் சூட்டுகிறார்கள். அந்த மாலை வாகை பூ அப்படிங்கிறது கிடைக்கிறது இந்த மாதிரி புரட்டாசி மாசம் ஐப்பசி மழை காலம் முடிந்த பிறகு கிடைக்கிறது. மழைக்காலம் முடிந்த பிறகு நீங்க அந்த பூக்கிற அந்த பூக்கள் தான் வருது அப்படின்னா அதுல மாசம் சொல்லல. அப்ப நீங்க சொல்லலாம், அவங்க பாட்டுக்கு எப்பயா பண்ணிருக்கலாமே, அதுக்கும் உங்களுக்கு நம்ம புரட்டாசியில வர நவமிக்கு என்ன சம்பந்தம் கேட்கலாம் நீங்க. ஆனா இந்த இந்த சம்பந்தம் வந்து அந்த பூ மூலமாக தெரிகிறது. ஓஹோ, அப்படின்னா இது வந்து முடிச்சுட்டு இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துல இவங்க கண்டிப்பா இந்த மாதிரி அந்த வாளுக்கு ஒரு ஆஹ் பூஜை செய்யறாங்க, போருக்கு போறப்பயும் பூஜை செய்யறாங்க. போர் முடிஞ்சிட்டு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி கூட ஒரு பாடல் வருது. போர்ல வந்து ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சுட்டாங்கன்னா அது உடனே அதே ஊர்லயே தன்னுடைய வாள் எல்லாத்தையும் உடனே தீர்த்தம் நீர் கொண்டு கழுவி அதற்கு பூ தூவி, புறப்பொருள் வெண்பா மாலையில ஒரு சூத்திரம் இருக்கு, பூ தூவி அவங்க ஊர்ல நான் ஜெயிச்சு விட்டேன், இது என்னுடைய இடம் அப்படின்னு அந்த இடத்துல இவங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் தொங்க விடுவாங்களாம். சோ பேசிக்கலி மன்னர்களால உருவாக்கப்பட்டது இந்த ஆயுத பூஜை. அது நம்ம கிட்ட இருக்கா இல்லையாங்கிறது இல்ல, எல்லா இடத்துலயும் இருந்திருக்கு, இந்தியா முழுக்க இருந்திருக்கு. நம்ம இப்ப நாலாவட்டத்துல என்ன பண்ணிட்டோம், அதை வந்து நம்ம மற்ற நம்மளுடைய தொழில் கருவிகள், படிப்பு எல்லாத்துக்கும் அதை சேர்த்து நம்ம செய்யறோம். அதுக்கு விஜயதசமி அன்னைக்கு அது முடிவு பெறுறது. இது நம்ம ஆரம்பிக்கிறது பூஜை செய்யறது வந்து மகாநவமி, that is Saraswati பூஜை, ஆயுத பூஜை அன்னைக்கு. விஜயதசமிக்கு அதை நாம் இனிமேல் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அன்றைக்கு நீங்கள் ஒரு காரியம் செய்தீர்கள் என்றால் வெற்றி பெறுவீர்கள். விஜயம், விஜயம்னா வெற்றி நிச்சயம் அப்படின்னு அர்த்தம்.
இப்ப நீங்க வந்து தொல்காப்பியம், சிலப்பதிகாரத்துல இருந்தெல்லாம் நிறைய குறிப்புகள் கொடுத்திருக்கீங்க. இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாம் நம்ம முன்னோர்கள் கொண்டாடினதுக்கு வேற எதுவும் கல்வெட்டுகள் இல்ல கோயில்ல எதுவும் குறிப்புகள் இதெல்லாம் ஏதாவது இருக்குதா?
கல்வெட்டுகள்னு பார்த்தோம்னாக்கா நான் தேடினது மட்டும் ஏர்லியஸ்ட் கல்வெட்டு வந்து ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருக்கு. அதாவது சோழர்கள் ஆதித்தன், ஆதித்த கரிகாலர் முதலாம் முதலாம் ஆதித்தன் இருப்பான் பாருங்க. விஜயாலயனுக்கு அடுத்த பிறகு வருபவன் முதலாம் ஆதித்தன். அவனுடைய இருபத்தி ஆறாவது ஆட்சி ஆண்டுலயும் என்னமோ விழுப்புரத்துல திருவக்கரைன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க சந்திரமௌலீஸ்வரர் ஒரு கோயில் இருக்கு. அங்க வந்து ஒரு கல்வெட்டு தெரிகிறது. அதுல வந்து ஒரு பெண் வந்து நெல் இதெல்லாம் வந்து கொடுக்குறா. அது கொடுக்கறது மட்டும் இல்ல, இந்த நெல்லை எதுக்கு நான் கொடுக்குறேன்னாக்கா, வருடத்தில் இரண்டு முறை இந்த சந்திரமௌலீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யுங்கள். அது எந்தெந்த நாள்னு கொடுத்துருக்கு. சித்திரை மாசம் சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. சோ சித்ரா பௌர்ணமியும் புரட்டாசி, அதாவது பிரட்டாதி ஓணமும்னு கொடுத்துருக்கு. புரட்டாசி ஓணம்னா திருவோணம். நீங்க சொல்ல ஓணம் பண்டிகை வந்து ஆவணி மாசம் வரும். ஆவணியில வர ஓணம் திருமாலுக்கு, புரட்டாசியில வர ஓணம் வந்து இந்த மகாநவமி. நவமியில தான் வந்து ஓணம், திருவோணமும் அதுவும் ஒன்னா சேரும். அந்த புரட்டாசி அவ நவமியில் இந்த மாதிரி வந்து என்னுடைய அவ வந்து சொல்றா, இந்த மாதிரி என்னோட நான் கொடுக்கிறேன் நூறு காடி ஆஹ் இது நெல் கொடுக்குறேன், அது வந்து வருஷா வருஷம் அது அதுல கிடைக்கிற பணத்தை வச்சுட்டு நீங்க அபிஷேகம் பண்ண வேண்டியது அப்படின்னு திருவக்கரையில இந்த மாதிரி ஒரு இது இருக்கு. அதே மாதிரி பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல வந்து ஒரு இளவாநாரூர்னு ஏதோ ஒரு இடம், அது இப்ப இளவா நாசூர்னு அதுக்கு பேர் வந்திருக்கு. அங்க இருக்கிற ஒரு கோயில்ல கோப்பெருஞ்சிங்கனுடைய காலத்துல ஆஹ் இந்த மாதிரி ஆயுத பூஜைக்காக அபிஷேகங்கள் நடந்திருக்கு அப்படின்னு பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இருக்கு. கல்வெட்டியை விட நீங்க இது ரெண்டு தான் இது மட்டும் கல்வெட்டு. ஆனா அதுக்கப்புறம் மீதியெல்லாம் அதுக்கப்புறம் வருது. அதாவது ஸ்ரீபெரும்புதூர்ல கூட நவராத்திரிக்கு ப கொண்டாடுற மாதிரி ஒரு நவராத்திரிக்காக ஆஹ் நீங்க வந்து இது கொடுக்கறது, நிபந்தங்கள் கொடுக்கறது அப்படின்றது வந்திருக்கு. பட் இது எல் இதுக்கெல்லாம் முன்னாடின்னு ஒரு பீரியட் கேட்டீங்கன்னாக்கா சேக்கிழார் பெரிய புராணம், பெரிய புராணம் எழுதின சேக்கிழார் வந்து எறிபத்த நாயனார் அப்படின்னு ஒரு நாயனாரை பத்தின புராணத்தை, ஒன் ஆஃப் the Nayanar நாயன்மார்கள். அதுல பாத்தீங்கன்னா மகாநவமி அன்னைக்கு நடக்கிற ஒரு விஷயத்தை தான் அது சொல்கிறது. மகாநாள வருது மகாநவமி முன்னாள் அப்பொழுது வந்து ஒரு யானைய கிடுகிடுன்னு, அதாவது இதுல நதியில வந்து குளிப்ப குளிக்க வைத்து அபிஷேகம் செய்து அதற்கெல்லாம் ஆஹ் புனைந்து அதற்கு பூ பூ பூவெல்லாம் புனைந்து வேகமாக எடுத்து அழைத்து கொண்டு வருகிறார்கள். அது அப்படி வரப்ப ஒரு சிவபக்தர் வந்து சுவாமிக்காக ஒரு பூ எடுத்துட்டு போறாரு. அதை வந்து தட்டி விட்டுருது அது போற வேகத்துல. அதனால ஐயோ பூ போயிடுச்சே, பூ வந்து இந்த மாதிரி யானை வந்து செய்து விட்டதே என்று அவர் வந்து அலறுகிறார். இதை கேட்டு எறிபத்த நாயனார் உடனே ஓடி வருகிறார். அடடா, யார் வந்து சிவனுக்கு ஆஹ் இது ஏதாவது கெடுதல் பண்ணாலும், அதாவது நடக்க முடியாமல் பூஜை நடக்க விடாமல் செய்தாலும் அவர் உடனே தன்னுடைய மழு ஆயுதத்தால் கொன்று விடுவார் இவர். அதனால என்ன ஆச்சு, ஓஹோ இந்த யானை தான் இவ்வாறு செய்ததான், அந்த யானையை தும்பி துந்தி தும்பிக்கையை மழுவால வெட்டி விடுகிறார். அது கூட போற பாகன்களையும் அவர் கிட்டத்தட்ட அஞ்சு பேரை கொன்று விடுகிறார். இதை கேள்விப்பட்டு அந்த சோழன் வருகிறான், என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்தா, ஐயோ பார்த்தா இங்க இருக்கிறவர் வந்து சிவபக் சிவ சிவபக்தர். இதெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் வந்து அவர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தராகி சுவாமியோட அருளால எல்லாரும் முழிச்சுக்கிறாங்க, உயிர் பெற்றுறாங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து சேக்கிழார் மகாநவமின்னு அங்க கொடுக்குறார். மகாநவமி அன்னைக்கு மகாநவமியை தான் இந்த இந்த சரஸ்வதி பூஜை அல்லது ஆயுத பூஜையை தான் மகாநவமின்னு சொல்லுவோம். ராமநவமிங்கிறது சித்திர மாசம், ராமர் பிறந்தது.
இங்க புரட்டாசி மாசம் வர வளர்பிறை நவமிக்கு மகாநவமின்னு சொல்றது. அது ஏன் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும், ஏன் அங்க இது வருதுன்னா, அன்றைக்கு யானை, குதிரை, ஏன்னா இவையெல்லாம் படை, யான் பட்டத்து யானை, அது படையில இருக்கிற யானை குதிரைகள் எல்லாத்துக்குமே அன்றைக்கு அபிஷேகம் செய்து அவற்றை வந்து சடங்குகள் செய்து பூஜை செய்து அழைத்து கொண்டு போவார்கள். வெறும் பொருள்கள் மட்டுமல்ல. சோ நீங்க இன்னும் ஏர்லியஸ்ட்ன்னு பாத்தீங்கன்னா இதுதான் எவிடன்ஸ். ஆனா இதுல வந்து இது கல்வெட்டு இல்லை. பட் கல்வெட்டுல ஏர்லியஸ்ட்ன்னு பார்த்தோன்னா ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால ஆதித்தன் காலத்துல தான் இது மட்டும் கிடைச்சிருக்கு. அதனால இது வந்து தமிழ்நாட்டுல ஆதியிலிருந்து, அதாவது சிலப்பதிகாரத்தை பார்த்தா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே இருக்கு. இது வந்து இந்த மாதிரியும் வந்து மகாநவமி என்ற பெயரிலும் புரட்டாசி ஓணம் என்ற பெயரிலும் கொண்டாடி வந்திருக்கிறார். இன்றைக்கு அது பலவிதமாக பிரிந்து இந்த சரஸ்வதி பூஜைன்னு நம்ம புக்ஸுக்காகவும், அதே மாதிரி எந்த நீங்க விஸ்வகர்மா சொல்றீங்கல்ல, இங்க விஸ்வகர்மான்னு குறிப்பிட்டு சொல்லலைன்னாலும் அவங்கவுங்க ஆயுதத்தை வச்சு செய்யும்.
அப்ப இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லாம் நீங்க சொல்றாப்புல தமிழர்களோட பாரம்பரிய கொண்டாடுற ஒரு விழாவா இருந்திருக்கு.
ஆமா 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 எவிடன்ஸ் யாருக்கு இருக்குன்னா நமக்கு தாங்க இருக்கு. வட இந்தியால பாருங்க, ராமனுக்கு மகாபாரதத்துக்குன்றாங்க. பட் அதெல்லாம் அந்த டேட் கரெக்ட் கிடையாது. ஏன்னா ராமன் திரும்பினது சித்திர மாசம், இவங்க புரட்டாசி மாசம் விஜயதசமிக்கு பண்றாங்க. அதாவது அந்த நாளினுடைய முக்கியத்துவம், அது வந்து வெற்றி, வெற்றிக்கான ஒரு நாள். விஜயதசமி என்பது வெற்றி. அன்னைக்கு நீங்க ஒரு காரியம் செய்றீங்கன்னா வெற்றி பெறுவீர்கள். அதனால அது ராமன் வந்து வெற்றி பெற்ற நாள்னு ஆயிட்டாங்க. அதே மாதிரி மகாபாரதத்துல அவங்க போர் ஆரம்பித்தது வந்து மார்க மார்கஷி மார்கழியம், அந்த மார்கஷிரஸ்ல தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது வந்து புரட்டாசிலேயே வருது, எப்படி வர முடியும்? ஆனா அவங்கள பொறுத்த மட்டும் அன்றைக்கு போர் ஆரம்பித்தால் அவர்கள் வென்று வென்று விடுவார்கள். அதனால வந்து மகாபாரதத்திலே பாண்டவர்கள் அன்றைக்குத்தான் போர் ஆரம்பித்திருக்க வேண்டும். அதாவது அந்த நாளின் முக்கியத்துவம், ஒவ்வொரு நாளுக்கும் பலம் இருக்கு, பலம் பலன் இருக்கு. அதை அதன் பின்னணியில வந்து வச்சு பாக்குறப்ப அந்த நாள் வந்து பலன் பலன் கொடுக்கக்கூடிய நாள். விஜயதசமி வந்து வெற்றிக்கு பலன் கொடுக்கும். அந்த வெற்றிக்கு தயார் செய்வது ஆயுத பூஜை. அதற்கு முதல் நாள். எந்த விஷயமா இருக்கலாம், பாடம் ஸ்கூல்ல சேர்க்கறது விஜயதசமிக்கு தாங்க சேர்ப்போம். ஒரு வாழ்க்கை குழந்தைக்கு ஆரம்பிக்கிறது படிப்பு அன்னைக்குல இருந்து ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி நீங்க எந்த ஒரு காரியம் செய்யறதா இருந்தாலும் விஜயதசமிக்கு ஒரு புது ஒரு பிசினஸ் ஆரம்பிப்பாங்க. ஜாப் ஆரம்பிக்கிறதா அதெல்லாம் அன்னைக்குதான் செய்வாங்க. ஏன்னா வெற்றி பெறும்னு. அதற்கு ஆயத்தமாக முதல் நாள். அதுதான் அந்த தொடர்பு அதற்குள்ள வந்து பாத்தீங்கன்னா. அது வந்து இதற்கு இன்றைக்கு மட்டும் உங்களுக்கு ரிட்டன் ரெக்கார்டு இருக்குன்னு பார்த்தா நம்ம தமிழ் சமுதாயத்துலதான் அந்த ரிட்டன் ரெக்கார்டு இருக்கு.
நீங்க நிறைய விஷயங்களை நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. உண்மையிலே இது வந்து ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. ஏன்னா நம்ம முன்னோர்கள் அஹ் எந்த அளவுக்கு இந்த பண்டிகைகளுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை நீங்க எடுத்து சொல்லியிருக்கீங்க. இப்ப எங்களால எல்லா புத்தகங்களையும் படிக்க முடியல அஹ் அப்படின்னா கூட உங்களை மாதிரி படிச்சவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு நாங்க அந்த ரெஃபரன்ஸை எடுத்து பாக்குறப்போ இன்னும் நிறைய அந்த அதாவது நம்ம நேயர்கள் யார் யார் இன்ட்ரெஸ்டடோ அவங்க வந்து அதை வந்து இன்னும் வேலிடேட் பண்ணியும் பார்த்துக்கலாம். இதனால நம்மளுக்கு நிறைய விஷயங்களும் தெரியுது. அப்போ இந்த ஆயுத பூஜை, ஆஹ் சரஸ்வதி பூஜைகள்லாம் நம்ம முன்னோர்கள் ஆஹ் ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுத்து நடத்தின விஷயத்த சான்றோட நீங்க சொல்லியிருக்கீங்க.
கொண்டாடினாங்க.
இதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அந்த பாரம்பரியத்தை நாம் விடவும் கூடாது. அந்த பாரம்பரியத்தை விடாமல் செ- எடுத்துக்கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.
நன்றி மேடம். மீடியா ந- நண்பர்களுக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் விஜயதசமி வாழ்த்துக்கள். அஹ் ச- ம- ம- சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். நன்றி.